அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்வை வந்து ஒருங்கிணைச்சிருக்கிற அயோத்திதாசர் அம்பேத்கர் வாசகர் வட்டத்துக்கும் வணங்காமுடி பதிப்பகத்துக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அண்ணன் சாத்தை பாக்கியராஜர் அவர்கள் இறந்து ஒரு கொஞ்ச நாள்ல வந்து தமிழக அளவில் வந்து முதல் முதல் இங்கே தான் வந்து ஒரு நினைவேந்தல் ஒருங்கிணைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு முடிய வேற எங்கேயும் ஒருங்கிணைச்சாங்கன்னு தெரியல. இதுதான் ஒரு முதல் நிகழ்வு. அந்த அளவு தமிழகத்துல வந்து ஒரு சீர்காழி பக்கத்தில் செயல்படுற அண்ணன் அவர்கள் எந்த நிகழ்ச்சி நடந்தாலும் அதற்கு முதலாளாக தன்னுடைய சமூக பணியை வந்து அவர் முன்னின்று செய்யறது வந்து ஒரு பெரிய முயற்சி. அந்த வகையில அண்ணன் முத்துக்குருதன் சாக்கி அவர்களை வந்து நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ணன் அவர்களோட அண்ணன் சாத்தை பாக்கியா அவர்களோட நான் ஐயா இளையபெருமாள் அவர்கள் நூல் வந்து ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் நீலம் பதிப்பகத்தின் சார்பாக கொண்டு வந்தோம். அப்போ கொண்டு வர கூட வந்து அண்ணன் சாத்தை பாக்கியராஜன் அவர்களோட தொடர்ந்து ஒரு கொஞ்ச நாள் வந்து அவர்கிட்ட நான் ஃபோனில் பேசிக்கிட்டு இருக்கக்குள்ள நேரில் சந்திக்கிறேன்னு சொன்னேன். அவர் வந்து பார்க்க அவர் சொன்ன ஓகே சரின்னு சொன்னார். இருந்தாலும் சில காலதாமதங்களாக அவரை சந்திக்க முடியாமல் போயிடுச்சு. ஆனால் அவர் வந்து ஃபோன் வழியாக வந்து அவர் நான் ஐயா இளையபெருமாள் நூலுக்காக அவர் நான் தொடர்பு கொண்டார். தொடர்பு கொண்டப்ப ஐயா இளையபெருமாள் குறித்து நிறைய விஷயங்களை அவர் பகிர்ந்து கொண்டார். அவர் தென் மாவட்டங்கள் ரீதியாக எந்தெந்த பிரச்சனைகள் தங்களுக்கு ஆதரவாக இருந்தார் போன்ற விஷயங்கள் பதிவு செஞ்சார். அந்த விஷயங்களை வந்து நீலம் பதிப்பகத்தில் வந்து அந்த ஐயா இளையபெருமாள் நூறு கூட அண்ணன் சாத்திய பாக்கியராஜனுக்காக ஒரு பகுதியை ஒதுக்கி அவருடைய சமூக பணியை பதிவு செய்திருக்காங்க அந்த நீலம் பதிப்பகத்தில். அது வந்து ஒரு இங்கே குறிப்பிட இருக்கிறது அது ஒரு மகிழ்ச்சியான ஒன்று. ஏன்னா வந்து அது ஒரு பகுதியாக வந்து அந்த நூலும் பலாயிரக்கணக்கான நூல்கள் வந்து நீலம் பதிப்பகத்தில் வித்திருக்கு. அதில் பதிவு செஞ்சு மகிழ்ச்சி தெரிவிச்சுக்கிறேன். இப்போ வந்து நமக்கு வந்து அண்ணன் நீ பொது அரசியலில் இருக்கிறவங்க வந்து ஒரு திராவிட இயக்கத்துக்கு ரீதியாக அவங்க கொள்கையிலையும் அவங்க மனதளவிலையும் காயப்படுத்தாம ஒரு அரசியல் பேசுறவங்களுக்கு பொது தளத்தில் அங்கீகாரம் கிடைக்கும். ஆனால் நமக்கான உரிமைகளை மீட்க முடியுமானா அது கிடையவே கிடையாது. அது வந்து உள்ளொதுக்கீடு முதல் கொண்டு நம்ம வந்து பேச தயங்கிறதுக்கு காரணமே என்னன்னா, நம்ம எவ்வளவுதான் வந்து அரசு ஆட்களை திரட்டி வச்சிருந்தாலுமே, ஒரு பறையர் சமூகம் ஒரு பெரிய அளவு ஆட்களை திரட்டி வச்சிருந்தாலும் சமூக ரீதியாக கோரிக்கை வைக்காம ஒரு பொது ஜனத்தை நம்மளை வந்து கோவப்பட்டுறக்கூடாது அப்படின்னுட்டு எவ்வளவு ஆட்கள் திரட்டிருந்தாலும் பயன் இல்லைன்றது உள்ளொதுக்கீடு விஷயத்துல வந்து ஒரு பெரும்பான்மையான இதுகள் கொண்ட பறையர் சமூகம் பேசுறதில்லை. இந்த மாதிரி சூழல்ல வந்து ஒரு 1980கள்ல இருந்து தன்னுடைய பொது சமூகம் ஏற்றுக்கணும், தன்னை மற்றவர்கள் ஏற்றுக்கணும் அப்படின்னு இல்லாம ஒரு பறையர் என்ற அடிப்படையில வந்து தொடர்ந்து செயல்பட்ட அண்ணன் அவர்கள் வந்து ஒரு காலமாக இருக்கிறார். அவருக்கு வந்து பொது சமூகத்தில் அங்கீகாரம் கிடைக்காம போகலாம். நிச்சயமா பறையர் சமூகத்துல வந்து அந்த அங்கீகாரம் வரலாற்றில் அவருக்கு என்னைக்குமே இருக்கும். அந்த வகையில் இதை போன்ற நிகழ்வுகள், இதை போன்ற இந்த 100 பேருக்கு கிட்ட வந்துறீங்கன்னா அது ஒரு பெரிய வெற்றி தான். என்னைக்கு வந்து ஒரு சமுதாயத்துல எல்லாரும் திரண்டெல்லாம் வந்துட மாட்டாங்க, அந்த இதுவும் கிடையாது. ஒரு ஆக்கப்பூர்வமாக செயல்படுற ஒரு பேர் திரண்டு வந்திருக்க விஷயம் தான். இன்னைக்கு கடலூர், நான் வந்து கடலூர் மாவட்டத்தை சேர்ந்தவன். இது வந்து மயிலாடுதுறை மாவட்டம். இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா மயிலாடுதுறையிலையும் வந்து கடலூர் மாவட்டத்தில் யார் அதிகமா திராவிட கட்சிகள் ஆட்சி அதிகாரத்தில் அதிகாரம் முக்கியம் வரணும் நமக்கு நல்லா தெரியும், வன்னியர்கள் தான் இருப்பாங்க. வன்னியர்கள் இவர்கள் ஒரு பெரும்பான்மையான்னு கேட்டால் கிடையவே கிடையாது. வன்னியர்கள் ஒட்டுமொத்தமாக கடலூர் மாவட்டத்தில் ஒரு 30% இருப்பாங்கன்னா பறையர் 30% இருப்பாங்க. நீங்க உலகத்துல பாத்தீங்கன்னா வந்து மற்ற இந்தியாவில் தான் வந்து ஒரு நேர்மாறானது. உலகத்துல என்னைக்கு மெஜாரிட்டியான ஒரு கம்யூனிட்டி தான் வந்து ஆட்சி அதிகாரம் செலுத்துவாங்க. ஆனா இந்தியாவுல வந்து மைனாரிட்டி தான் என்னைக்கும் செலுத்திட்டு இருப்பாங்க. ஒரு பொதுவாக வன்னியர்கள் பெரும்பான்மைன்னு சொல்லலாம். ஆனா ஒட்டுமொத்த மக்கள் தொகையில ஒரு 30% தான் இருப்பாங்க. ஆனா நீங்க கடலூர் மாவட்டத்தை முழுக்க அதிகாரம் அவங்கள்ட்ட தான் இருக்குது. நீங்க மயிலாடுதுறை மாவட்டமே எடுத்தாலும் அவங்கள்ட்ட தான் அதிக இது இருக்கும். காரணம் என்னன்னா அவங்க வந்து வன்னியர்கள்ன்ற ஒரு ஓர்மை அவங்கள்ட்ட இருக்குது. அவங்க வந்து இந்த போலியான விஷயங்கள் வந்து சமூக நீதி அது இதெல்லாம் கிடையாது. நான் வன்னியரு, நான் ஓட்டு இதுக்கு தான் போடுவேன் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய அதிகாரத்தை வச்சுட்டு இருக்காங்க. ஆனா அரசியல் ரீதியா அந்த அதிகாரம் இருக்கு. சமூக ரீதியா நம்ம எவ்வளவுதான் ஜனநாயகம் அதுன்னு சொன்னாலுமே ஒரு கட்டத்துக்கு மேல வந்து அவர்களுடைய அதிகாரத்தை அசைச்சு பார்க்க முடியல. அந்த வகையில வந்து பறையர்ன்ற ஒரு ஓர்மை வந்து எப்பயுமே தேவை. அதுக்காக பாடுபட்ட அது மற்றவங்க ஏத்துக்கிறாங்க இல்லை அப்படின்றதுக்கு மாறாக அண்ணன் அவர்கள் வந்து தொடர்ந்து பறையர்கள் செயல்பட்டு இருக்காரு. நிச்சயமா வந்து வருங்காலங்கள்ல வந்து நிச்சயமா பறையர்களுக்கு உண்டான அரசியல் பேச போகணும். சாதி ஒழிப்பு நீங்க என்னதான் பேசினாலும் வந்து நீங்க பார்க்கலாம். நீங்க வந்து தமிழகம் முழுக்க வந்து ஹரிநாடாரை வந்து விமர்சனம் பண்ணுவாங்க, அவர் ஜாதியா இருக்கிறாரு. காமாட்சி நாயுடு விமர்சனம் பண்ணுவாங்க. இவங்க திமுகவுக்கு இப்படி இப்படி அந்த அரசியல் கட்சிகளை சாராம அதிகாரத்துல இருக்காதவங்க சாராதவங்களை இது வெறும் சமூக தலைவர் ஒரு அமைப்பு வச்சுக்கிட்டு இருக்கோம் சாதி வெறியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தமிழகத்துல இருக்கிற முற்போக்கு ஆட்கள் வந்து சாதி வெறியர்னு சொல்லிட்டு தமிழகத்தை மிகப்பெரிய ஒரு முற்போக்கு மாநிலம், சாதிக்கு எதிரான மாநிலம்னு சொன்னாங்க. ஆனா ஏன் ரெட்டியார் கூட்டத்துல போயிட்டு KN Nehru கலந்துக்கிறாருன்னு கேட்க மாட்டாங்க. நாயுடு கூட்டத்துல ஏன் சேகர் பாபு கலந்துக்கிறான்னு கேட்க மாட்டாங்க. அதிகாரத்துல இருக்கிற தீண்டாமையை வந்து இவங்களை எனக்கு அதிகாரத்துல இருக்கிற சாதிக்கும் தீண்டாமையை வந்து கேட்க கிடையாது. ஒரு சமூகத்துல இருக்கிற தீண்டாமை அப்படின்னு பேசிட்டு தமிழகத்தை பெரிய முற்போக்கு மாநிலமா காட்டிக்கிட்டு இருக்காங்க. தமிழகத்துல சொல்ல போனா பறையர்கள் தான் ஒரு பெரும்பான்மை. நீங்க வந்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸா பாத்தீங்கன்னா பறையர்கள் தான் பெரும்பான்மை. அப்படிப்பட்ட பறையர்கள் வந்து தொடர்ந்து வந்து ஒரு நீங்க வந்து ஒரு அதிகாரத்தையும் இது கைப்பற்றணும்னா தங்களுடைய ஒளிமறைவு என்று தங்களுடைய அடையாளங்களை முன்னெடுக்கணும். அந்த வகையில ஒரு பெரிய முன்னெடுப்பாளராக நான் சாத்தை பாக்கியராஜ் இருக்கிறார்கள். அவர்கள் வந்து நிச்சயமா பறையர்களுடைய அரசியல் உரிமை வரலாற்றை நினைவு கூறப்படுவார்கள். இந்த வாய்ப்பை வழங்கிய அயோத்திதாச பண்டிதர் நன்றி.